எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கீரை சமைக்கும்போது அந்த கீரையுடைய அந்த முழு சத்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து புழிஞ்சிடணும் அப்படியே. அப்போ தான் அந்த சத்து, முழு சத்து நமக்கு கிடைக்கும். வெறும் கீரை சாப்பிடும்போது கூட நம்மளுக்கு அவ்வளோக்கா கிடைக்காது. அந்த முழு சத்து கிடைக்கிறதுக்கு ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நீ இறக்குற சமயத்தில் அதில் கலந்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது பச்சை தண்ணியில் போட்டதுங்க. அப்படியே ஒட்டிடுது, ஒன்று ஒன்றா ஒட்டிடுது. எடுக்கிறதுக்கு நமக்கு சிரமமாக இருக்குது. இது கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டது இப்படி சீக்கிரமாக வந்துருக்கு பாருங்க. உதிரி உதிரியாக நல்லா வந்துருச்சு, அவ்வளோக்கா பிடிக்கல. இதில் நல்லா அப்படியே ஒட்டிருச்சு. அதை கொஞ்சம் வாழைத்தண்டு வந்து இந்த சுடு தண்ணியில் போட்டோன்னா நம்மளுக்கு அந்த பிசுறு அதிகமாக வராது, நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது, சீக்கிரமாக வெந்துடும். இந்த வெங்காயத்தோலெல்லாம் கொஞ்சம் அது மணி பிளான்ட் போட்டேன்னா இந்த மணி பிளான்ட் நல்லா சூப்பராக வளருங்க. தேங்காய் நார் இந்த வெங்காயத்தாளெல்லாம் போட்டேன்னா. இந்த ஹேங்கர் செடி வந்து அப்படியே தண்ணி ஊற்றினா கீழே சும்மா சிந்திகிட்ருக்குங்க. அதுக்கு இந்த காளான் வாங்கின டப்பியை அந்த டப்பாவை இங்கே அப்படியே போட்டேன்னா தண்ணி அதுலேயே சிந்திக்கும். அது அப்படியே இங்கேயே நின்றுடும். அதை வேஸ்ட் பண்ணுறதுக்கு இப்படி வச்சுருங்க. தண்ணி அங்கேயே சேவ் ஆயிரும். அப்படியே எடுத்துட்டு மேலே அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மறுபடியும் இங்கேயே இல்லை அப்படியே நிற்க வச்சிடலாம். நமக்கு தலையில் அடிக்கடி நீர் கோக்கிறவங்களுக்குங்க இந்த வெள்ளைப்பூண்டு இந்த தோலை வந்து நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள் அப்படியே ஆவி பிடிச்சிட்டேன்னா அந்த நீர் கோக்கிற பிரச்சனையே இல்லாமல் அதை நீரெல்லாம் இழுத்துக்குங்க. தலைவலி வர்றதுக்கெல்லாம் இந்த இந்த இது பண்ணி பாருங்கள். இந்த பூண்டு வந்துங்க நம்ம சாப்பிட்டுட்டு ரொம்ப வயிறு உபசம் இதாக ஜீரணமாக வாய் தொந்தரவு இருக்கும்போது ஒரு 4-5 பூண்டு சும்மா அப்படியே மென்று சாப்பிட்டு ஒரு பெரிய டம்ளரில் வெது வெதுப்பான தண்ணியை அப்படியே ஒரு டம்ளர் குடிச்சிட்டேன்னா அந்த உடனே அந்த கேஸெல்லாம் ரிலீஸ் ஆயிருங்க. நமக்கு உடனே அந்த வயிற்று வலி பிரச்சனை தீர்ந்துரு. நம்ம இந்த பூண்டு வந்து பாலில் தட்டி நம்ம போட்டு குடித்தாலே நம்மளுக்கு வந்து இந்த பிபி பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வருங்க. இல்லைன்னா அடுப்பில் 2 பூண்டை அப்படியே வாணலியில் வறுத்துட்டு கூட அப்படியே டெய்லி சாப்பிட்டேன்னா இந்த வாய் தொந்தரவு இதெல்லாமே இருக்காது. ப்ரெஷர் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்குங்க. இந்த பூண்டில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.